லாரி கட்டுறதுக்கு 10 கோடி ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்டு கட்டிருக்கு. பஸ்ஸை நான் வந்து ஓட விட மாட்டேன். உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளதான் வந்துட்டு போகணும் எல்லா பஸ்ஸும். ரோட்ல யாரையுமே ஏற்றக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு எந்த பஸ்ஸுமே அங்க வெளியே நிறுத்தக்கூடாது. உள்ள வந்துதான் இறக்கணும், ஏற்றணும். அப்புறம் எதுக்கு 10 கோடி ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்டு கட்டிருக்கு? பார்க்கிங் யார்டு மாதிரி நிறுத்திட்டு இருக்காங்க எல்லாரும். எல்லா பஸ்ஸும் உள்ள வந்து இங்க நிறுத்திட்டு தான் போகணும். திருப்பி நான் அடுத்த வாரம் சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் வருவேன். இல்லைன்னா இஓவையும் ஆர்டிஓக்கும் தான். லாரி கட்டுறதுக்கு 10 கோடி ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்டு கட்டிருக்கு. இதை எடுத்து விட்டா சரியா? இந்த ஷெல்டரை எடுத்து விட்டோம்னா யாரும் உட்கார மாட்டாங்க. ஒழுங்கா பஸ் உள்ள வந்துட்டு போகும். இதை கொஞ்சம் மானிட்டர் பண்ணணும். இல்லைன்னா இது திருப்பி இவங்க பழைய குருடி கதவு திறக்கணும். எல்லா பஸ்ஸும் உள்ள வரணும், ஷெல்டர்ல போட்டுட்டு தான் போகணும். நீங்க என்னத்தை டெண்டர் எடுத்தீங்க? எல்லாவனும் கொண்டு ஊர் முழுக்க நிறுத்துறான். இதுல என்ன உங்களுக்கு லாபம் வரும்? எல்லாரும் இப்படி வரிசையா நிறுத்திட்டு போறாரு. ஸ்டாண்ட் எடுத்து என்ன லாபத்துல வர போறீங்கன்னு எனக்கு தெரியல. பஸ்ஸை நான் வந்து ஓட விட மாட்டேன். உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளதான் வந்துட்டு போகணும் எல்லா பஸ்ஸும். ரோட்ல யாரையுமே ஏற்றக்கூடாது. ஏய் ஆனந்த், அந்த மெஸ் வண்டியை தூக்கு. இந்த 8ஆம் நம்பர் கடை யார் கடைமா? திறக்கவே இல்லையா? ஒரு நாளுமே திறக்கலையா அந்த கடை? அதான் என்ன பொருள் விற்கிறாங்க? பாப்பா தண்ணி வருதா? இது ஒண்ணும் மக்கள் பயன்படுத்துற மாதிரியே தெரியல.